அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. Pasiyaralam vaanga. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா கொத்தமல்லி பீஃப். கொத்தமல்லி பீஃப் நம்ம இன்றைக்கி பொரிக்க போகிறோம். அது எப்படி பொரிக்கலான்ட்டு வாங்க பார்ப்போம். அதுக்கு தேவையான அளவு ஒரு அரை கிலோ பீஃப் நான் எடுத்துருக்கிறேன். அரை கிலோ பீஃப் வந்து இதே மாதிரி முழு பீஸாக வாங்கிக்கோங்க முடிஞ்ச அளவு. இல்லைன்னா ஒரு 2-3 பீஸாக கிடச்சா கூட பரவாயில்ல. எனக்கு எப்பவும் 2-3 பீஸாக தான் கிடைக்கும். இன்றைக்கி ஒரே பீஸாக கிடச்சிருச்சு. அதை நீங்கள் கழுவி க்ளீன் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணிவிட்டு கழுவாதீங்க, நீர் கோர்த்துக்கிறோம். மசாலா வந்து பீஃபில் சாராது. அதனால நல்லா கழுவிட்டு நீங்கள் இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு, ஏன்னா நம்ம ஸ்லேஸ் போட போகிறோம், நைஸாக தட்டு தட்டாக ஸ்லேஸாக போட போகிறோம் இந்த இது மாதிரி. அதனால் அது ரொம்ப பெரிய பீஸாக இருந்ததுனால நான் குறுக்க கட் பண்ணிட்டேன். நீங்கள் அவ்வளோ பெரிய பீஸாக வேணுண்டா கூட போட்டுக்கிறலாம். எனக்கு அவ்வளோ பெரிய பீஸ் தேவையில்லை, இந்த அளவு போதும். அதை எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேறு துண்டு பீஸாக முழுசு முழுசாக கிடச்சிச்சின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு கட் பண்ண வரலண்டா நீங்கள் ஃப்ரீஜரில் கொஞ்சம் நேரம் ஒரு 3-4 மணி நேரம் வச்சுருங்க. ஃப்ரீஜரில் வச்சுட்டீங்கண்டா ஸ்லேஸ் போடுறதுக்கு நல்லா நைஸாக போடலாம். எனக்கு இந்த மாதிரி பீஸ் கிடச்சதுனால எனக்கு ஃப்ரீஜரில் வைக்கிற வேலை தேவையில்லாமல் போயிடுச்சு. நல்லா இப்படி கட் பண்ணிக்கோங்க எல்லா பீஸையும். நாங்கள் சட்டிக்கரணை வாங்கினோம்டா இதே மாதிரி தான் கட் பண்ணி பொரிப்போம். அதே மாதிரியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான மசாலா போடுவோம். அரை கிலோ பீஃபுக்கு ஒரு 6 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுங்க. பெரிய டீஸ்பூனில் 6 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே டீஸ்பூனில் மிளகு தூள் வந்து ஒரு 3 டீஸ்பூன் போடுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேண்டாம் 4 கூட போட்டுக்கிறலாம், நான் 3 போடுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொத்தமல்லியை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி போட்டுட்டு ஒரு 7-8 ஸ்பூன் வர அளவுக்கு நீங்கள் கொத்தமல்லி போட்டால் கூட போதும். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்படி கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, லேசாக தண்ணி தெளித்து நல்லா இப்படி கரைச்சிக்கிட்டு இதில் பீஃபு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். இந்த மசாலாவில் அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கிட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா சூடாக்கிக்கிருவோம். முடிஞ்ச அளவு நான்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா ஊற வச்சுருங்க அரை மணி நேரம் மசாலாவில். இப்போ அதை எடுத்து நம்ம எண்ணெயில் பொரிச்சுக்கிருவோம். பாருங்கள், இப்படி பொரிக்கும்போது டப்பு டப்புன்னு தெறிக்கும், கவனமாக இருங்க. எப்போவுமே தெறிக்காது, ஒரு சில நேரத்தில் தெறிக்கும்.
அதனால் கொஞ்சம் கவனமாக பொரித்து எடுங்க. மூடி போட்டுக்கோங்க ஒரு மூடியை. அதே மாதிரி வந்து இந்த நம்ம துண்டு போட்ட பீஃப் வந்து எண்ணெயிலேருந்து பொங்கி பொங்கி வரும். அதை முடிஞ்ச அளவு கரண்டி வச்சு அமுக்கி விட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்து செவந்து வந்தோடனே நம்ம எடுத்துக்கிறலாம். இல்லை இன்னும் நல்லா மொறுமொறுண்டு வேண்டாலும் நீங்கள் நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சுக்கிறலாம். இது வந்து அப்படியே பொரித்து எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நம்மளுக்கு உப்பு கண்டம் டேஸ்ட்டு கிடைக்கும். உப்பு கண்டம்டா நம்ம வந்து வெயிலில் மசாலா போட்டு கயிறில் கோர்த்து காய போடுவோம். அதை வந்து சுத்தியல் வச்சு தட்டி பொரிக்கணும். காய போடும்போது தூசி பறந்து ஒட்டும், கொசு உக்காரும், ஈ உக்காரும், அந்த பிரச்சனைலாம் வேறு கொஞ்சம் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து நம்ம உடனே செஞ்சு இப்படி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டில் கொஞ்சம் இருக்கும். அப்படியே சாப்பிட்டீங்கன்னா ஆனால் நம்ம வந்து அப்படியே சாப்பிட போகிறது கிடையாது. இந்த கொத்தமல்லி பீஃபு சாஸ்லாம் ஊற்றுவோம். இப்போ பாருங்கள், இப்படி பொரித்து எடுத்துக்கிட்டோம். இதே மெத்தடில் நீங்கள் வந்து மட்டனும்லையும் சமைக்கலாம், சிக்கன்லையும் இதே பீஃப் வந்து பீஃப் மாதிரியே இப்போ பொரிக்கிற மாதிரியே நீங்கள் பொரிக்கலாம். அது சிக்கன் கொத்தமல்லியாட்டம் இருக்கும், அது மட்டன் கொத்தமல்லி மாதிரி இருக்கும். இது வந்து பீஃப் கொத்தமல்லி. மூணையுமே நம்ம வந்து இதே மெத்தடில் பொரிக்கலாம். நான் உங்களுக்கு நல்லா பீஸ் போட கொஞ்சம் ஈஸியாக வரும்ன்றதுனால உங்களுக்கு பீஃபில் பொரிச்சு காட்டுறேன். முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போ எல்லாருமே பீஃப் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே ஒரே மாதிரி குழம்பு வச்சு நம்ம மசாலா போட்டு பெரட்டி சாப்பிட்றோம். இது வந்து மிளகு தூள் மட்டும்தான், இஞ்சி பூண்டுலாம் இல்லை. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா நான் பொரித்து எடுத்துட்டேன். இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சாஸ் வந்து அரை கிலோ பீஃபுக்கும் சாஸ் போட போகிறதில்ல. கால் கிலோவை வந்து அப்படியே சாப்பிடவும், கால் கிலோ வந்து மசாலா இது சாஸ் போட போகிறேன். ஏன்னா 2 in 1 ஆயிரும். பாருங்கள், அப்படி பிடிச்சா அப்படியும் சாப்பிட்லாம், இப்படி பிடிச்சா இப்படியும் சாப்பிட்லாம். கொத்தமல்லி பீஃபு அதுக்கு கால் கிலோவுக்கு 3 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஊற்றிருக்கேன், 3 டீஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிருக்கேன். அதை லேசாக சூடானவொடனே நம்ம பொரிச்சு வச்ச பீஃபை கொட்டி பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை தூவி நல்லா கிளறிடுவோம். அந்த சாஸில் பாருங்கள், இப்படி நல்லா கிளறிடுவோம். கடாய் அடுப்பில் வச்சு நம்ம சாஸ் 2 சாஸும் ஊற்றி 3 டீஸ்பூன், கால் கிலோவுக்கு 3 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸும் 2 டீஸ்பூன் சோயா சாஸும் ஊற்றி நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா கிளறிட்டோம். பாருங்கள், நம்மளுக்கு கொத்தமல்லி பீஃப் சாஸ் ஊற்றி ரெடி ஆயிடுச்சு. சாஸ் ஊற்றாமல் ரெடியாக இருக்குது. 2 in 1 ஆயிடுச்சு. இப்படியும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.